ரீசெண்டாக நடந்த ஐபிஎல் மேட்ச்சில் தலை தோனிக்கு vijayakanth பாட்டை போட்டு மாசாக என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு படம் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஐபிஎல்ல நடந்த இந்த சம்பவத்தை வந்து சொல்லலாம். ஸோ Tamilarasan pachamuthu பார்த்தோம்னா வந்து lubber panthu படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். அதில் தினேஷ் கெத்து அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். ஸோ ஒவ்வொரு வாட்டியுமே அந்த கேரக்டர் வந்து கிரவுண்டில் இறங்கும்போது vijayakanth பாட்டை போட்டு தான் வந்து கெத்தாக இறங்குவார். அதே மாதிரியே ஐபிஎல்ல பார்த்தோம்னா சென்னை சூப்பர் கிங்ஸோட Thala dhoni கிரவுண்டில் இறங்கும்போது அதே பாட்டை போட்டு பயங்கரமாக மாஸ் என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா வந்து எதிர்பாராத விதமாக அந்த கிரவுண்டில் சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் தமிழரசன் பச்சமுத்தும் வந்து கிரிக்கெட் பார்க்க வந்திருந்தார். ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா பக்கத்தில் இருந்த அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இதை வீடியோ எடுத்து இப்போ வேணால் பலர் இந்த பாட்டை வந்து பயன்படுத்தலாம், ஆனால் இதுக்கான விதை நீ போட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வீடியோலேயே டேக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வந்து ரஜினி, கமல், விஜய், அஜித் மாதிரி பல மாஸ் ஹீரோக்களோட பிஜிஎம்மும் பாட்டும் போட்டு தான் வந்து கிரிக்கெட் வீரர்களை வந்து கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு வந்து வரவேற்பாங்க. ஆனால் பல வருஷத்துக்கு முன்னாடி வந்த vijayakanth படத்தோட பாட்டை வந்து இப்போ ஸ்டேடியத்தில் தலை தோனிக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா அது வந்து சினிமாவனால் ஏற்பட்ட தாக்கம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.